Hello friends, welcome to our channel. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு vlog மாதிரி சண்டே ஸ்பெஷலாக பார்க்கலாம். மார்னிங் எழுந்திரிச்சதுமே நமக்கு வந்து ஒரு எக்ஸசைஸாகவும் இருக்கும். ஏதோ ஒரு டிசைன் கோலத்தை டெய்லியும் போட்டாலே நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸு. இன்றைக்கி சண்டே கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக இருக்கிறதுனால சிம்பிளாக ஒரு சின்னதாக ஒரு கோலத்தை போட்டுட்டு, இன்றைக்கி நான்வெஜ்லாம் சமைக்கிறதுனால நிறையா வேலை இருக்குது. அதுவும் இன்றைக்கி விருந்துக்கு இப்போ கூப்பிட்ருக்கோம். அது நம்ம நான்வெஜ்ஜு சமைக்க தான் என்னை கேட்டால் ஈஸி. வெஜிடேரியனை விட வடை பாயாசம் அந்த மாதிரி பண்ணுறத விட பிரியாணி இது மாதிரி செய்கிறது ரொம்ப ஈஸி தான். காலையிலேயும் எல்லாேருக்கும் டிஃபனாக ரெண்டு ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டு காலையில் முடிச்சுட்டு ஒரு 8:30க்கே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இஞ்சி பூண்டு எல்லாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டு, அதே போல் மட்டன் சிக்கன் மீன் மூணுமேவும் நல்லா 2-3 தடவை கழுவிட்டு மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிட்டோம்னா ஃபாஸ்ட்டாக நமக்கு வெங்காயமும் சீக்கிரமாக வெட்டி வச்சுட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கழுவிட்டு மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மசாலா போட்டு கிளறி வச்சிடணும். அதே போல் சிக்கனுக்கும் நல்லா தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் 65 மசாலா போட்டு கிளறி வச்சிட்டோம்னா கொஞ்சம் மசாலாவும் நல்லா ஊறிடும், சாஃப்டாகவும் இருக்கும். சிக்கன் கிரேவி மீன் குழம்புக்கு தனியாக அந்த மண்டை அந்த வால் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். அதே போல் பிரியாணியுமே ஸ்டார்ட் பண்ணி தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஒரு 9:30க்கு பிரியாணி ஸ்டார்ட் பண்ணினா ஒரு 10:30க்குள்ளே நம்ம தம் போட்டுடலாம். அதே போல் ஒவ்வொன்றாவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதே வெஜிடேரியன்னா நம்ம வடை பாயாசம் அதெல்லாம் ஒவ்வொரு காயும் கட் பண்ணி அதை பொரியல் பண்ணுறது ரொம்பவும் டைம் அதிகமாக இருக்கும். எனக்கு என்னமோ நம்ம நான்வெஜ்ஜு சமைக்க தான் ஈஸி. அதுவும் நான் இப்போ அவங்க பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீடியோ நான் கொழுந்தனார் கல்யாணம் போட்டிருந்தேன். இப்போ அவங்கள தான் விருந்துக்கு கூப்பிட்ருக்கோம். ஸோ ஒவ்வொன்றா ரெடி பண்ணிவிட்டு அதே போல் 1 லிட்ரு பாலை நல்லா திக்காக காய வச்சு பாதாம் பவுட்ரு போட்டு நல்லா திக்காக காய வச்சுட்டு அதில் வந்து பாதாம் பிசின் கொஞ்சம், சியா சீடு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு சர்க்கரை போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். நல்லா கூலிங்காக டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாப்பிடும்போது. அப்புறம் கேசரியும் சும்மா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு. இவ்வளோ ஐட்டம் இருக்கனால நிறையா சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு கேசரி கொஞ்சமாக செஞ்சுட்டு சிக்கன் கிரேவி, அதே போல் முட்டையை வந்து நல்லா அடிச்சுட்டு பணியார குழியில் போட்டு எடுத்துட்டேன். ஈரல் பெப்பர் ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் வந்து லெக் பீஸ் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ மீன் மட்டும் ஒன்றுன்னா நல்லா நம்ம தோசைக்கல்லில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்குள்ளேயும் மணி 12 ஆயிடுச்சு. என்னென்ன இருக்குது டேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்பாவும் பொண்ணும் ஒன்றுன்னா டேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க டைனிங் டேபிளுக்கு வாங்க எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன 5 நிமிஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வடை பாயாசம் கூட்டு பொரியல் செய்கிறது வந்து ரொம்ப லேட்டாகிற மாதிரி எனக்கு தோணும். எனக்கு என்னமோ நான்வெஜ்ஜு தான் ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா எனக்கு டக்குன்னு ஒரு 2.5 மணி நேரத்தில் எல்லாத்தையும் ஈஸியாக முடிச்சிடுவேன். ஆனால் இதெல்லாம் பாத்திரத்தெல்லாம் கழுவுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி சமைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவேன். எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மற்ற நாளை விட இந்த மாதிரி கெஸ்ட்டு யாராவது வரும்போது அப்போ தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சீக்கிரமாக பசிக்கிற மாதிரி ஒரு சமைக்கும் போதே டேஸ்ட் பண்ணி பார்க்குறது எல்லாமேவும் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டா தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி சரி உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இப்போ லாஸ்ட் வீடியோ நான் போட்டிருக்கேன் கொழுந்தனார் கல்யாணத்தப்போ. இப்போ அவங்க பொண்ணு மாப்பிள்ளையை தான் கூப்பிட்ருக்கோம். சரி மற்ற நாளை விட அவங்க பேரை சொல்லி நம்மளும் கொஞ்சம் வெரைட்டியாக எப்போவுமே சண்டே சமைக்கிறது தான் இருந்தாலும் இவ்வளோ இது இல்லாமல் ஏதாவது மீன் இருந்தால் மீன் குழம்பு மீன் வறுத்துருவோம் அந்த மாதிரி, இல்லாட்டி பிரியாணி பண்ணுவோம். ஏதாவது 1-2 ஐட்டம் அப்படி தான் பண்ணுவோம். விருந்துக்குன்றனால எல்லா ஐட்டமும் எடுத்து வச்சாச்சு. தயிர் பச்சடி மட்டும் எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான் கூப்பிட்டுடலாம்னு சொல்லிட்டு அவங்க ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே எல்லா ஐட்டத்தையும் எடுத்து வச்சிடலாம். உட்கார வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிறதுக்கு டக்குன்னு எல்லாத்தையும் வச்சுட்டு உக்காந்துட்டா நம்ம குறுக்க குறுக்க கையெல்லாம்
அந்த கெஸ்ட்டும் உட்கார வச்சு நல்லா திருப்தியாக சாப்பிட விட்டாச்சு. அவங்களும் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. இது போல் தான் எங்கள் கறி விருந்து இருந்துச்சு. Thank you.